வாவ், ஸ்டேடியமே ஜொலிக்குது. மார்னிங்கில் பார்த்ததை விட நைட்டில் வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது காய்ஸ். கேமராவில் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியுதான்னு தெரியல, பட் நேரில் உண்மையாலுமே வந்து வேறு லெவலில் மிரட்டி விட்டானுங்க. டோக்கியோவை சுற்றி பார்க்க வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்தையும் உங்களோட பட்ஜெட் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சீன் எல்லாமே நேக்கடுன்னு சொல்லக்கூடிய லைட்னிங் டெக்கரேஷன் கம்பெனி கூட கொலாப் பண்ணி பண்ணது தான். இது ஒரு லிமிட்டெட் எடிஷன் மாதிரி பண்ணுவாங்க. Japan-இல் மோஸ்ட் ஆஃப் the இடத்துல இந்த மாதிரி லிமிட்டெட் எடிஷன் நேக்கடோட சீனரிஸ் வந்து பார்க்க முடியும். கொஞ்சம் ஈவெண்ட்டை தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சுது. நைட்டில் கேமரா கொஞ்சம் மர்க்கார் பண்ணிருச்சு. எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிருங்க காய்ஸ்.
இப்போ நீங்கள் ஆதர், அதாவது தமிழில் நீர்கீரின்னு நினைக்கிறேன், அவனுடைய மினி பர்ஃபார்மன்ஸை தான் பார்க்க போகிறீங்க. ஸ்டேஜ் ஏறினோடனே செம்ம க்யூட்டாக ஹாய் சொல்கிறான். நிறைய வித்தைகளை கைவசம் வச்சுருக்கான்னு நினைக்கிறேன். கடைசி வரையும் மறக்காமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வித்தையாக இந்த அக்கா காட்டுற பாக்ஸில் மூணு பாட்டில் இருக்கும். அதில் இருக்க ஃபுட்டை அவன் எப்படி எடுத்து சாப்பிட்றான்றது தான். இதுக்கு தானடா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்ற மாதிரி அழகாக பாட்டிலுக்குள்ளே கையை விட்டு எடுத்து ஆசை போட்டுக்கிட்டு இருந்தான். எல்லாருக்கும் சரியாக தெரியாதுன்ட்டு அக்கா கையில் இருக்க பேனரை வச்சு இவன் இப்படி தான் சாப்பிட்றான்ட்டு எல்லாருக்கும் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த வித்தையாக இப்போ நீங்கள் பார்க்குற கலர் குப்பை தொட்டி, எரியிற குப்பை, எரியாத குப்பை, பிளாஸ்டிக் குப்பை அப்படின்னு மூணையும் பிரித்து போடணும்னு நினைக்கிறேன். எரியிற குப்பைக்கு சிவப்பு கலர் குப்பை தொட்டி, அதுக்காக அவன் கையில் த்ரெட்டை கொடுத்தாங்க. கரெக்டாக கொண்டு போய் அதில் போட்டுட்டான். அடுத்ததாக பிளாஸ்டிக் குப்பையை வந்து எல்லோவில் போடணும். அதுக்காக பிளாஸ்டிக் எடுத்து அவன் கையில் கொடுக்குறாங்க. அழகாக கையில் வாங்கிட்டு போய் எல்லோ கலர் குப்பை தொட்டியில் போடுவான்னு நினச்சா அவன் நீல கலரில் போடுறான். தப்புடா அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளேயே எல்லோ கலரில் போட்டுட்டான். பாருங்களா, செம்ம அறிவு இவனுக்கு. நான்லாம் குப்பையை போடுறதுக்கே சோம்பேறித்தனப்படுவேன். ஆனால் இவனை பாருங்களாம், குப்பையை அழகாக பிரித்து போடுறான். இதை பார்க்கும்போது எனக்குமே மோட்டிவேட் ஆகுது. என்ன மக்களே, நீங்களும் மோட்டிவேட் ஆகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குப்பையை தனியாக பிரித்து போடுங்க. கடைசி வித்தையாக பாட சொன்னாங்க பாருங்களாம்.
பாடுது, செம கியூட்டு. சத்தியமாக அதோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலு. நினச்சி கூட பார்க்கல அது தனித்தனியாக பிரித்து போடுன்ட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
டால்ஃபின் ஸ்டேடியத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்க லிட்டில் பேரடைஸ்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு தாங்க நம்ம இப்போ வந்திருக்கோம். வீக்கெண்டில் வந்தனால என்னமோ இங்கே சரியான கூட்டமாக இருந்தது. பரவாயில்லன்னு சொல்லிட்டு உள்ளே பூந்துட்டேன். இந்த ஜெல்லி ஃபிஷ்ஷை பாருங்களாம், பேர் அப்சைட் டவுன் ஜெல்லி ஃபிஷ். ஆமாம், இங்கே ஷார்க் மாதிரியான கொஞ்சம் பெரிய பெரிய மீன் வகைகளையும் பார்க்க முடிஞ்சுது. இந்த மீனை பாருங்களேன், பேர் எனக்கு தெரியல, பட் கண்ணே இல்லாத மாதிரி தெரியுது வெளிலேருந்து பார்க்குறதுக்கு. எல்லா மீன்களுக்கும் மோஸ்ட்டாக ஃபுட்டாக சின்ன சின்ன மீன் துண்டும் ஜெல்லி ஃபிஷ்ஷும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்படி சாப்பிடுது பாருங்களா. ஒரு வழியாக லிட்டில் பேரடைஸ் ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு இப்போ நம்ம வேறு லெவல் சூப்பரான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் மறக்காமல். வாவ், வண்டர் டியூப் வேறு லெவலில் இருக்குங்க. இது இந்த அக்வாரியமில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. எல்லா பெரிய பெரிய மீன்களையும் கிட்ட பார்க்குறப்போ அதோட வைபே தனி, வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க ஜப்பான் வந்தீங்கன்னா. கரெக்டாக நம்ம ஃபீடிங் டைம் அப்போ போயிருந்தோம். ஒரு ஃபன் கலந்த த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இங்கே பார்க்கும்போதே இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குன்னா கடலில் பார்க்குறப்போ எந்த அளவுக்கு இருக்கும். நம்ம குறிப்பிட்ட விஷயங்களை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க கடலில். ஐயோ, இயற்கையே ஒரு அற்புதம் தான். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் இது போல் சூப்பரான இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன்.